காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த பகுதியின் மூலமாக ஒவ்வொரு வாரமும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கவனித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த நாள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விஷயத்தை குறித்து தியானித்துக் கொண்டிருந்த போது எனக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் உணர்த்தினார். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் முதல் கர்த்தருடைய சத்தம், பூமிக்குள்ளே வந்த கர்த்தருடைய முதலாவது சத்தம். இந்த முதலாவது சத்தத்தை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். 7 நாள். இந்த 7 நாளில் தான் கர்த்தருடைய காரியங்கள் நடக்குது. இந்த 7 நாளை குறித்து தியானித்த போது கர்த்தருடைய சத்தம் மட்டும்தான் இருக்குது. அப்போ ஆண்டவர் வரல பூமிக்கு. ஆதியிலே வார்த்தை இருந்தது நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த சவுண்டு மட்டும் இருந்தது. இந்த சவுண்டு என்ன விதமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதல் 3 நாளைக்கு ஒரு விதமான சவுண்டு, அடுத்த 3 நாளைக்கு வேற விதமான சவுண்டு, 7வது நாள் சைலண்ட், அமைதி, சவுண்டே கிடையாது. இந்த 7 நாளிலும் கர்த்தர் 3 விதமாய் செயல்படுகிறார். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், முதல் 3 நாளில் என்ன விதமான சவுண்டு, ரெண்டாவது 3 நாளைக்கு என்ன விதமான சவுண்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். முதல் 3 நாள் ஆண்டவர் என்ன செய்கிறாருங்கிறதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ரெண்டாவது வசனம் ஆதியாகமம் 1:2, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது அப்படின்னு இருக்கு. இந்த பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது அப்படிங்கிறதான இந்த வசனத்துக்கு பின்னாடி நிறைய கருத்துக்கள் நிலவுது. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கேப் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேப் தியரினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அதுக்கப்புறம் இந்த பூமி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் ஒரு சிருஷ்டிப்பை நடத்தி இருந்தாராம் அதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பூமி இப்போ இருக்கிற மாதிரியே இருந்துச்சாம். அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பூமி வந்து பிசாசால கெடுக்கப்பட்டது, பூமி அழிக்கப்பட்டு பூமி என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் முழுவதுமாக தண்ணியால் அழிக்கப்பட்டது. அப்போ அழிக்கப்பட்ட பிறகு இந்த பூமியானது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது அப்படின்னு இருக்கு. இந்த ஒழுங்கின்மையும் வெறுமை அப்படிங்கிற வார்த்தைக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் சொல்றாங்க. அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன் பாருங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு சிருஷ்டிப்பு இருந்தது, இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சில யுகங்கள் இருந்தது. அந்த யுகத்தில் உள்ள மனுஷர்களை அவன் மோசம் போக்கி அவன் பூமியை ஒழுங்கின்மையும் வெறுமையுமா மாத்திட்டான், கர்த்தர் அதனால் அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் கேப் தியரி. இந்த கேப் தியரி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கற்பனையை ஒழிய இதற்கான எந்த விதமான ஆதார வசனங்களும் vedhagamam த்தில் கிடையாது. இவங்க சில வசனங்களை அதற்கு சாதகமாய் பயன்படுத்தி கொள்கிறார்களே ஒழிய நேரடியாக தேவன் இதுக்கு முன்னாடி ஒரு சிருஷ்டிப்பு இருந்துச்சு நான் அழிச்சேன் அப்படின்னு இல்லை. இப்போ பாருங்க, நோவா காலத்துல சிருஷ்டிப்புகள் இருந்தது, தண்ணியில் அழிச்சார். திருப்பி கர்த்தர் அதை சரிப்படுத்தி நம்ம கையில் கொடுத்தார். இதுக்கு நமக்கு ப்ரூஃப் இருக்கு, புதிய ஏற்பாடு வரைக்கும் நமக்கு ப்ரூஃப் இருக்கு. ஆனால் இந்த கேப் தியரிக்கு பழைய ஏற்பாட்டிலையும் ப்ரூஃப் இல்லை, புதிய ஏற்பாட்டிலையும் ப்ரூஃப் இல்லை. சரி, நம்ம அதை விட்டுருவோம். இப்போ நம்மளோட வேலை அது இல்லை. நம்ம என்ன பார்க்க வந்தோம், ஒழுங்கின்மையும் வெறுமையும் அப்படிங்கிற வேர்டு ஏன கொடுக்கப்பட்டிருக்கு. ஒழுங்கின்மைனா என்ன? நிறைய பேர் கேட்குறாங்க, கர்த்தர் ஒழுங்கின்மையா படைப்பாரா?
ஒழுங்கின்மை அப்படின்றது வேற, ஒழுங்கீனம் வேற. இங்க நிறைய பேர் அதை தான் தப்பு பண்ணிக்கிறாங்க. ஒழுங்கீனம் அப்படின்னா இன்டிசிப்ளின், அதாவது அவங்க வந்து ஒழுங்கு இல்லாம தப்பாக நடக்கிறதுக்கு பேர் தான் ஒழுங்கீனம். ஒழுங்கின்மை அப்படின்னா என்னன்னா ஃபார்ம்லெஸ், உருவாகவில்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு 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 உருவத்துக்கு அது வரல. இப்போ உதாரணமா குழந்தை வயிற்றில் உருவாகுது, அந்த கருமுட்டையோடு போய் அது உடையும் போது இன்னும் குழந்தைக்கு ஜீவன் தான் வருது. அந்த கருமுட்டையோடு கூட விந்து அணுக்கள் அடையும் போது உயிர் உண்டாகுதே ஒழிய இன்னும் ஃபார்ம் ஆகலை. ஒரு 3 மாசம் 4 மாசம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்றாங்க. ஏன்? அந்த குழந்தை இன்னும் ஃபார்ம் ஆகாததுனால கொஞ்சம் அதிர்வு ஏற்பட்டுக்கிறப்பட்ட அது வந்து என்ன செய்யும்னா கருச்சிதைவு ஏற்பட்டுரும். அதனால நம்மளை என்ன சொல்றாங்க, ஆட்டோவில் போகாதீங்க, பஸ்ஸில் போகாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அது இன்னும் முழு ஃபார்மேஷனுக்கு வரல, ஃபார்ம்லெஸ். இப்போ இந்த ஃபார்ம்லெஸ் மெத்தடை யார் உருவாக்குனா? கர்த்தர் தான் கொண்டு வர்றாரு. இப்போ கர்த்தர் ஃபார்ம்லெஸ் அப்படிங்கிறதுக்கு ஒழுங்கினமா ஒழுங்கின்மையான ஒழுங்கின்மை. இப்போ ஒரு தண்ணி இருக்கு, அதோடைய வால்யூம் அது வந்து எதில் ஊத்துறமோ அதோட வருது. நார்மலாக விட்டுட்டீங்கன்னா அதுக்கு ஒரு உருவம் கிடையாது. இது என்ன உருவம் அப்படின்னா ஃபார்ம்லெஸ், ஒழுங்கீனமான உருவம் அப்படி இல்லை, ஒழுங்கின்மை, அதுக்குன்னு ஒரு அமைப்பு இல்லை. அதுதான் பூமி தண்ணிக்குள்ள இருக்கும்போது பூமியானது ஒழுங்கின்மை, தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால அது வந்து ஒரு உருவமாக இல்லை. இப்போ தண்ணிக்கு ஒரு உருவம் இல்லாததுனால ஃபார்ம்லெஸ். ரெண்டாவது வெறுமை. தேவன் வெறுமையா படைப்பாரா? வெறுமை என்பது என்ன? நமக்கு அது வெறுமை. கர்த்தரை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க, இதை விட்டுருங்க, ஜூபிட்டர் எடுத்துக்கொள்ளுங்க, செவ்வாய் கிரகத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அல்லது வந்து நீங்கள் மார்ஸ், நான் சொன்ன செவ்வாய் கிரகத்தை எடுத்துக்கொள்ளுங்க, இல்லை மற்ற எந்த கிரகங்களை எடுத்துக்கொள்ளுங்க, ஏன் சந்திரன் நட்சத்திரம் துணைக்கோள் அதை எடுத்துக்கொள்ளுங்க, எங்கே வேணாலும் போய் பாருங்க, எல்லாமே வெறுமையாக தான் இருக்கு. வெறும் கல் மண் இவ்வளோதான் இருக்கு ஒழிய இதுக்குள்ள வேற எதுவும் இருந்ததாக சொல்லப்படவில்லை. அப்போ வெறுமை என்பது என்ன? நமக்கு தான் அது வெறுமை, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது வெறுமை. எனக்கு வீடு இருக்கு, வீட்டுக்குள்ள பொருள் எனக்கு தேவைப்படுது. பொருள் இல்லாததுனால நான் என்ன சொல்றேன், வீடு வெறுமையா இருக்குன்றேன். அதே அந்த வீட்டை உங்களுக்கு வாடகைக்கு விடுறவரு இந்த வெறுமையான வீட்டை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றது இல்லை. ஏன்னா அவருக்கு அந்த வீட்டில் பொருள் தேவைப்படலை, அது வெறுமை கிடையாது அவருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் அது வீடு. ஒரு வாசம் பண்ணுவதற்கு ஆள் வரும்போது அதை நிரப்ப வேண்டி இருக்கிறது. அதுக்கு முன்பாக வாசம் பண்ணுகிற ஆளை பொறுத்த வரைக்கும் வீடு வெறுமையாக இருக்கிறது. எங்க வெறுமையா இருக்கு, நம்ம 2 சோஃபா வாங்கி போடணும், அவங்களுக்கு அது வெறுமை. அப்போ மனுஷனை கிரியேட் பண்றதுனால பூமியானது வெறுமையாக இருக்குன்னு சொல்றாரு. இப்போ மனுஷனுக்கு தேவையானதெல்லாம் இனிமேல் தான் நம்ம வாங்கணும், பொருள் வாங்கணும், கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஃபார்ம்லெஸ் அண்ட் எம்டி, காலியாக இருக்கு. இப்போ இதை என்ன செய்யணும், எனக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எல்லா கிரகமும் அப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அத்தனை கிரகமும் அப்படிதான் இருக்கு. எந்த கிரகத்திலையும் எதுவுமே இன்னைக்கு கிடையாது. ஆனால் பூமி இன்னைக்கு நிரம்பி இருக்கு. ஏன்னா கர்த்தர் அந்த வெறுமையான காரியத்தை, என்னை பொறுத்த வரைக்கும் அது வெறுமை. இப்போ போய் ஒருத்தர் இறங்குறாரு நிலாவில், இறங்குறவர் அங்கே என்ன பார்க்குறாரு? ஒன்றுமே இல்லை, காலியாக இருக்கு, ஒரு வீடு இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, வெறுமையாக இருக்கு. அவருடைய வியூக்கு அது வெறுமை. தேவனுக்கு அது வெறுமை கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றுமே தேவைப்படல அவருக்கு, அவர் அப்படியே உருவாக்கி வச்சிருக்கிறார். சரி, இப்போ அந்த ஒழுங்கின்மை வெறுமை இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு வார்த்தை இந்த கிரியேஷனில் 6 நாள் தான் கர்த்தர் பேசுகிறார். First day, second day, third day, fourth day, fifth day, sixth day, seventh day அவர் பேசலை. இந்த 6 நாளும் கர்த்தர் முதல் 3 நாள் இந்த ஒழுங்கின்மையை ஒழுங்குபடுத்துகிறார். நல்லா கவனிச்சிங்கன்னா முதல் 3 நாள் கிரியேஷன் கிடையாது. கிரியேஷனுக்கு பதிலாக என்ன செய்யப்படுகிறது? செப்பரேஷன் செய்யப்படுகிறது. இப்போ முதல் நாள் வெளிச்சம் உண்டாக கடவது. இந்த வெளிச்சத்தை எப்படி உண்டாக்குனார்னா, நான் ஏன் அதை கிரியேஷன் கிடையாதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வெளிச்சத்தை லைட் அவர் கிரியேட் பண்ணலை. லைட்டுங்கிறது எங்கே இருக்குது? வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். 24, 25 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா வசனம் தெளிவாக சொல்லுது, நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவனுடைய முகத்தின் பிரகாசம். இந்த வெளிச்சத்தை எங்கிருந்து உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உருவாக்கலை, அவருடைய முகத்தினுடைய பிரகாசம் பூமிக்கு மேலே திரும்பப்படுது. இப்போ சூரியனும் சந்திரனும் 4வது நாள் தான் படைக்கிறாங்க. நிறைய பேர் என்ன கேள்வி கேட்குறாங்க, சில நாத்திகர்களோட இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ சூரியன் சந்திரன் 4வது நாள் தானே உண்டாக்குனாரு, அப்போ முதல் நாள் வெளிச்சம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு. அதுக்கு பதில் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் தெளிவா இருக்கு. வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. இயேசு கிறிஸ்துவினுடைய முகத்தின் பிரகாசம், அவர் முகத்துல, இப்ப அவர் முகத்துல பட்ட பிரகாசம் மோசே மேல படுது. மோசே முகத்துல இந்த பிரகாசம் வருது. வரும்போது ஜனங்க சொல்றாங்க, உன் முகம் பிரகாசமா இருக்கு, பார்க்க முடியல, அதை வஸ்திரத்தை போட்டு மூடிக்க. இவன் யாரு? ரிஃப்ளெக்டர். இவன் கிரியேட்டர் கிடையாது, அந்த பிரகாசத்தினுடைய கிரியேட்டர் கிடையாது, அந்த பிரகாசத்தினுடைய ரிஃப்ளெக்டர். அந்த ரிஃப்ளெக்டருடைய வெளிச்சத்தையே இவங்களால பார்க்க முடியல. இப்ப சூரியனுடைய வெளிச்சம் இருக்கு, அதை நம்மளால பார்க்க முடியல. ஆனா சூரியனுடைய வெளிச்சம் நிலா மேல ரிஃப்ளெக்ட் ஆகுது, பட்டு ரிஃப்ளெக்ட் நமக்கு தெரியுது. ஆனால் நிலாவை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த மனுஷன் மேல பிரகாசிக்கிற, முகத்துல பிரகாசிக்கிற அந்த பிரகாசத்தை ஜனங்களால் பார்க்க முடியவில்லைன்னு சொல்றாங்க. இப்ப கர்த்தர் அந்த வெளிச்சத்தை பூமிக்கு நேராக திருப்புகிறார். இப்ப இயேசு கிறிஸ்துனுடைய அந்த முகம் பூமிக்கு நேராக, அதனாலதான் அவர் சிருஷ்டிகர், அவர் மூலமா தான் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டதுன்னு நம்ம சொல்றோம். இப்ப அவருடைய வெளிச்சம் வரும்போது கர்த்தர் என்ன செய்யறாரு? இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரித்தார். முதல் செப்பரேஷன். இதுதான் ஒழுங்குபடுத்துகிறார்னு அர்த்தம். ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம ஃபர்ஸ்ட் செய்யற வேலை என்னன்னு கேட்டா லைட் போடுவோம். உள்ள நுழைஞ்ச உடனே விளக்கு இருக்கா? இப்போ ஒரு பெண் திருமணமாகி வரும்போது கூட நம்ம சொல்ற ஒரு வசனம் சும்மா ஒரு நடைமுறைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீட்டுக்கு விளக்கேற்றுறதுக்கு ஒரு பொண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முறையில் நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த வீட்டில் விளக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி யாரும் ஏற்றலையா அப்படின்னா, ஒரு பெண் உள்ளே வரும்போது அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல வெளிச்சம் வருகிறது, அவள் வந்து அந்த வீட்டை பிரகாசிக்க பண்ண போகிறாள் அப்படின்னு அர்த்தம். அதுதான் அங்கே நடக்குது. அந்த வீடு ஒழுங்காகும், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ஒழுங்காக போகிறது அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் அது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, வெளிச்சம் உண்டாக கடவது. முதல் செப்பரேஷன், ஒழுங்கின்மையை ஆண்டவர் ஒழுங்காக்குகிறார். இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரித்தார். ரெண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, பூமிக்கு மேலுள்ள தண்ணீரெல்லாம் ஒரு இடத்தில் சேர கடவது, கீழே இருக்க தண்ணியெல்லாம் ஒரு பக்கம் வரும். இது ரெண்டாவது செப்பரேஷன். பூமியையும் தண்ணீரையும் வெவ்வேறாக பிரிக்கிறார். இது ரெண்டாவது செப்பரேஷன். இந்த மூணாவது செப்பரேஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பூமியில் உள்ள தண்ணீரெல்லாம் ஒரு இடத்தில் சேர கடவுது, வெட்டாந்தரை உண்டாக கடவுது. இது அடுத்த செப்பரேஷன். அதாவது ஒழுங்கின்மையை ஒழுங்கா மாத்துறார் ஆண்டவர். அதை நமக்கேற்ற ஒழுங்குக்கு, உங்களுக்கு அது புரியணும், நமக்கேற்ற ஒழுங்குக்கு அதை மாத்துறார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், சரியா? இப்போ நாம் இங்கே ரைட் ஹேண்ட் சைட் டிரைவிங் பண்ணுறவங்களா இருக்கிறோம். எங்கே இந்தியாவில் ரைட் ஹேண்ட் சைட் டிரைவிங் நம்ம பண்ணுறோம். இதுதான் நம்மளுடைய ப்ரொசீஜர், நம்ம ரைட் ஹேண்ட் சைடு உட்காந்து டிரைவ் பண்ணுறது. இதுவே நீங்கள் யூஎஸ்க்கோ அல்லது யூரோப்புக்கோ போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட் டிரைவ் பண்ண போகிறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடியதான டிரைவிங் ஸ்டைலுக்கு உங்களை ஒழுங்குபடுத்துகிறீர்கள். அங்கே இருக்கிற டிரைவிங் லைசன்ஸை நீங்கள் வாங்குறீங்க, அதை நீங்கள் படிக்கிறீங்க. எனக்கு ஆல்ரெடி நான் ஒரு ஒழுங்கில் இருக்கிறேன், இங்கேயும் ஒழுங்காக தான் வாங்கியிருக்கேன் டிரைவிங் லைசன்ஸ். ஆனால் நான் போகிற இடத்தில் வேறு சட்டம், அது வேறு அமைப்பு, அந்த அமைப்புக்கு என்னை நான் உட்படுத்திக் கொள்ளுகிறேன். அதே மாதிரி தான் பரலோகத்தினுடைய அமைப்பு வேறு. பரலோகம் எனக்கு பூமியில மனுஷனை உண்டாக்குறதுக்கு முன்னாடி அந்த மனுஷனுக்கு ஏற்ற அமைப்பை ரெடி பண்ணுது. அதில் தான் அந்த அமைப்பு என்ன செய்யுது? தண்ணீரெல்லாம் ஒரு இடத்தில் சேர கடவது, வெட்டாந்தரை உண்டாக கடவது. இந்த மூணு செப்பரேஷனையும் கர்த்தர் உண்டாக்குறாரு. ஒழுங்கின்மை ஒழுங்காய் மாறுகிறது. எந்த ஒழுங்கு? எனக்கேற்ற ஒழுங்கு, எனக்கு எது சரியோ அதுக்கேற்ற ஒழுங்கா மாறுது. அடுத்து வெறுமையாய் இருந்தது. அடுத்த 3, 5, 6 இந்த 3 நாள்ல கிரியேஷனை உண்டாக்குறார். என்ன கிரியேஷன்? வெட்டாந்தரையில மரம், செடி, கொடி, புல், பூண்டு எல்லாம் முளைப்பிக்க கடவுது. இப்பதான் கிரியேஷன் தொடங்குது. செப்பரேஷன், ஒழுங்கின்மை ஒழுங்காய் மாறுகிறது. அடுத்து வெறுமை, ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் ஆறுது. இந்த வெறுமையில கர்த்தர் என்ன செய்யறாரு? மரம், செடி, கொடி எல்லாத்தையும் உண்டாக்குகிறார். வானம் வெறுமையா இருக்கு, அதுல என்ன செய்யறாரு? சூரியன், ஏன்னா வானத்தை ஏற்கனவே உண்டாக்கிட்டார். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியும் வெறுமையா இருக்கு, வானம் வெறுமையா இருக்கு. அந்த வானத்துல சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை ஆண்டவர் உண்டாக்குகிறார். அடுத்து சமுத்திரம் வெறுமையா இருக்கு, சமுத்திரம் ஏற்கனவே இருக்கு, தண்ணியெல்லாம் ஒரு பக்கம் சேர்த்தாச்சு. இந்த சமுத்திரத்துல என்ன பண்றாரு? மீன்கள், பறவைகள் அஞ்சாவது நாள் உண்டாக்குறார். ஆறாவது நாள் இதே பூமியில மிருகங்கள், மனுஷன், ஊரும் பிராணிகள் உண்டாக்குகிறார். இப்போ இந்த 6 நாள் கிரியேஷன்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, ஒழுங்கீனம் அல்லது ஒழுங்கின்மை ஒழுங்காக்கப்படுகிறது.
அடுத்து வெறுமை நிறைவாக்கப்படுகிறது. இது கர்த்தருடைய ஒரு ப்ரொசீஜர். ஆண்டவர் ஒரு திருச்சபையை உருவாக்கும் போது முதல்ல அதை ஃபார்ம் பண்றாரு. ஒரு குழந்தைய ஃபார்ம் பண்றாரு, ஒரு திருச்சபையை ஃபார்ம் பண்றாரு. புது சிருஷ்டியாய் இருக்கிறான். அந்த ஃபார்ம் உருவாகுது. முதல்ல சபைக்கு தேவை வெளிச்சம். ஒரு சபைக்குள்ள கர்த்தருடைய வெளிச்சம் வரும்போது, வெளிச்சம் தான் கர்த்தர், கர்த்தருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தை வரும்போது உம்முடைய வார்த்தை, உம்முடைய வசனம் என்னுடைய கால்களுக்கு தீபமாயும். அந்த வார்த்தை வரும்போது முதலாவது செப்பரேஷன் உங்க சபைக்குள்ள வரும். என்ன வரும் தெரியுமா? இருளும் வெளிச்சம் வெவ்வேறாக பிரியும். பாவமும் பரிசுத்தமும் தனித்தனியாய் உங்களுக்கு தெரியும். பவுல் சொல்றாரு, நியாயப்பிரமாணம் என்று ஒன்று வராவிட்டால் எனக்கு பாவம் என்று என்னன்னே தெரியாமல் போயிருக்கும் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னது பாவம் இன்னது பாவம் இல்லை என்று எனக்கு செப்பரேட் பண்ணி கொள்ளக்கூடிய வசனம் ஒன்று எனக்கு வந்தது அப்படின்னு பவுல் சொல்றார். அதே தான் நான் உங்களுக்கு சொல்றேன். புதிய ஏற்பாட்டு பிரமாணம் எதை சொல்லுது? நியாயப்பிரமாணத்திலும் மேலான பரிசுத்தத்தை எனக்கு சொல்லுது. இப்போ எனக்கு 100% பரிசுத்தத்தையும் எனக்கு உலகத்தையும் அது பிரித்து கொடுக்கிறது. First separation. கர்த்தருடைய வார்த்தை உனக்குள்ளே வரும்போது முதலாவது நடப்பது என்ன தெரியுமா? செப்பரேஷன் வரும். பாவத்துக்கும் உங்களுக்கும் ஒரு செப்பரேஷனை கர்த்தர் உண்டாக்குவார். அந்த செப்பரேஷன் இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரித்தார். இந்த இருளும் வெளிச்சமும் எப்படி சேராதோ, எப்படி இயேசுவும் பாவமும் சேர முடியாதோ, அதே மாதிரி தான் சபையும் பாவமும் சேரக்கூடாது. இந்த சபையும் பாவமும் சேருகிறது என்று சொன்னால் அந்த வெளிச்சம் அங்கே விட்டு போய்விட்டது என்று அர்த்தம். உலகத்துல இதே காரியம் திருப்பி நடக்குது. ஜனங்கள் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். தேவபுத்திரர் மனுஷகுமாரத்திகளோடு இணைய தொடங்குகிறார்கள். அதனுடைய முடிவு என்ன? கர்த்தர் பூமியை பார்த்தார், அது கொடுமையும் சீர்கேடா இருந்தது. ஏன்? அவர் சீர்படுத்தினார். ஒழுங்கின்மையும் அந்த ஒழுங்குபடுத்துறாரு. இந்த ஒழுங்குபடுத்தி ஒரு சீர், ஒரு ஆர்டர்ல வைக்கிறாரு. இந்த ஆர்டர் மாற்றப்படுகிறது, சீர்கேடாகுது. சீர்கேடாகும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது? இருள் பூமியை மூடுது. எப்படி மூடுது? யோசிச்சு பாருங்க. இரவும் பகலும் 40 நாள் மழை. 40 நாள் மழை வந்தோடனே தண்ணி முழுசா மூடி முழு பூமியும் எப்படி ஆதியாகமம் 1 2 1 1 1 2 இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ பூமி தண்ணிக்குள்ள போயிருச்சு. ஏன் அப்படின்னா சமுத்திரத்துக்கு மேலாக 15 முழம், அப்படின்னா 22 அடி நம்ம கணக்குக்கு. அவ்வளோ தூரம் தண்ணி பூமியை மூடி இருக்கும்போது the same 1ஆம் அதிகாரத்தில் எப்படி பூமி இருந்ததோ அதே இடத்துக்கு பூமி வந்துருச்சு இப்போ திருப்பி. அப்போ வெளிச்சம் பூமியின் மேல் இருக்காது, இருள் வந்து விட்டது. எப்ப இருள் வருது? கர்த்தர் எதை பிரிக்கிறாரோ அதோடு கூட நீங்கள் சேரும்போது. அதான் நான் சொல்லுவேன், கர்த்தர் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் இருக்கு. அதே நேரத்தில் கர்த்தர் பிரித்ததை மனுஷன் இணைக்காதிருக்க கடவன். கர்த்தர் உங்களை விட்டு சில பாவங்களை செப்பரேட் பண்றாரா? சில காரியங்களை ஒதுக்கி வைக்கிறாரா?
அது மீண்டும் உங்களிடத்துல வராதபடிக்கு பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதற்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறது ஒரு வெளிச்சம். கர்த்தருடைய வசனம் என்கிற வெளிச்சம் உங்களுக்குள்ள இருக்கும். அந்த வெளிச்சத்தில் நீங்கள் நடக்கும்போது இருள் உங்களுக்குள்ளே வராதபடி அந்த செப்பரேஷன் இருக்கும். எப்ப அந்த வெளிச்சம் மங்குதோ ஆட்டோமேட்டிக்கா இருள் வர தொடங்கும். நீங்க இந்த வெளிச்சத்தை போன உடனே இருளை கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது பாருங்களேன். வெளிச்சம் போச்சுனாலே தானா இருள் வந்துடும். பிசாசை நீங்க கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஜோடிக்கப்பட்டு வச்சிருந்தாலே போதும், போன பிசாசு திரும்பி வந்துடும் உள்ள வெளிச்சம் இல்லாவிட்டால். இன்னைக்கு சபைகளுக்குள்ள வெளிச்சம் இல்லை, கர்த்தருடைய வெளிச்சம் இல்லை. சபை இருக்கு, வெளிச்சம் இல்லை. அந்த வெளிச்சம் இல்லாததுனால பழைய இருள் மீண்டும் வருது. அதை நான் சொல்வேன், பழைய இருள்னா பாவம் இல்லை, பழைய பாரம்பரியங்கள். கர்த்தர் எதை உன்னை விட்டு பிரித்து வைத்தாரோ, எதிலிருந்து உன்னை வேறுபடுத்தினாரோ, எந்த சிந்தனையிலிருந்து உன்னை விலக்கி வச்சாரோ, எப்பேற்ப நான் சிந்தனைனா பாவத்தை நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் பாவம், நான் பாவத்தை பற்றி பேசவில்லை, நம்ம பாவத்தை விட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. உனக்குள்ள இருக்கிற இருளை கர்த்தர் வெளிப்படுத்தினார். எனக்குள்ள கொஞ்சம் இருள் இருந்துச்சு, உலக மயக்கம், பொருளாசை, பணத்தாசை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் எனக்குள்ள இருந்துச்சு. நான் நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக ஃபாலோ பண்றவன் தான், நான் சிறு வயது முதல் கொண்டே கை கொள்ளுகிறவன் தான், எனக்குன்னு ஒரு ஒழுங்கு இருந்துச்சு, எனக்குன்னு ஒரு பரிசுத்தம் இருந்துச்சு. ஆனால் அந்த பரிசுத்தமும் எதுக்கு எனக்கு பத்தாது? நித்திய ஜீவனை சந்திப்பதுக்கு எனக்கு பத்தாது. அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னா இந்த இருள் என்னை விட்டு போகணும். இது ஒரு வகையான இருள். நியாயப்பிரமாணமும் ஒரு வகையான பாவம்னு பைபிள் சொல்லுது. அப்போ எனக்குள்ள ஒரு சுயநீதி இருந்துச்சு. நான் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாகவே சிகரெட் பிடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், சினிமாவுக்கு போக மாட்டேன் எத்தனையோ பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவங்களாம் பிறந்ததுலேருந்தே சினிமா தேட்டருக்கு போனதில்லை. கல்யாணத்துலலாம் சினிமா பாட்டு அவங்க கேட்கவே மாட்டாங்க, ரேடியோவில் கேட்கவே மாட்டாங்க. அந்த வீட்டுக்கு ஆண்மகன்கள் குடிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அப்படி ஒன்று தெரியவே தெரியாது. அவங்க வந்து உலக பிரகாரமாக நீதிமான்களாக வாழ்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் சன்மார்க்கர். அவர்கள் சன்மார்க்கர், ரட்சிக்கப்பட்டவங்கன்னு சொல்ல முடியாது பாருங்க. இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டாதான் ரட்சிப்பு. இவங்க குடிக்காதவங்க, சிகரெட் பிடிக்காதவங்க, ஒரே மனைவியோட வாழ்ந்தவங்க, இவங்க கரெக்டா லஞ்சம் வாங்காத எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சன்மார்க்கர். ஆனால் இவர்களுக்குள் ஒரு நியாயப்பிரமாணம் இருக்கு, சுயநீதி பிரமாணம் இருக்கு. இந்த இருளை அந்த வெளிச்சம் வரும்போது தான் தெரியும் எது பாவம்னு. நமக்கு எப்ப தெரியுது? ஏன்னா இன்னைக்கு உள்ள சபைகளுக்கு எது பாவம்னே தெரியல. எது பாவம்? சிகரெட் பிடிக்கிறது, குடிக்கிறது, கொலை பண்றது, விபச்சாரம் பண்றது, இது எல்லாமே உலகத்துக்கே பாவம் தான். உலகத்துக்கே பாவம். இதை செய்யாத எத்தனையோ உலகத்தார் இருக்கிறார்கள். இதை செய்யாத உலகத்தில் உள்ளவங்க எத்தனையோ பேர் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற 700 கோடி பேர்ல எத்தனை பேர் கொலகாரன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பர்சன்ட் கொலகாரர்கள் இருப்பாங்க? ஒரு 1%, 2%, 10%. மிச்சம் 90% கொலை செய்யாத நல்லவர்கள் இருக்கிறார்கள்.
எத்தனை பேர் தங்களுடைய ஆஸ்திகளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துருக்குறாங்க தெரியுமா? எத்தனை பேர் தங்களுடைய ஜீவனை போராட்டத்துக்காக, மக்கள் விடுதலைக்காக போராடி செத்து போயிருக்காங்க. அப்போ அவர்களை பார்க்கலாம் நாம் நீதிமான்கள் சொல்ல முடியுமா? சன்மார்க்கர்னு சொல்ல முடியுமா? இல்லை, அவர்கள் சன்மார்க்கர். அப்ப எனக்குள்ள எது பாவம்னு தெரியணும்னா எனக்குள்ள ஒரு வெளிச்சம் வரணும். அந்த வெளிச்சம் வரும்போதுதான் உண்மையிலேயே நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு எனக்குள் வேறு சில இருள் இருக்கிறது. அதான் அந்த நியாயப்பிரமாணக்காரன் வரான், வாலிபன். ஆண்டவரே நான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும், என்னப்பா பண்ணணும்? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, எப்பா இதெல்லாம் ஓகேப்பா, உண்மையில் அன்பு கூர்ந்து நீ ஓகே பர்ஃபெக்ட், ஆனால் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு வெளிச்சம் உனக்கு தேவைப்படுது. அந்த வெளிச்சம் இயேசுவின் மூலமாய் அவனுக்குள்ள வருகிறது. சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா. இது அவனுக்கு கடினமா இருக்கு. அப்படி பார்த்தா நியாயப்பிரமாணத்தினால் வந்த நீதி அவனுக்கு இப்பொழுது பாவமாய் மாறுகிறது. அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஆண்டவர் இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரிக்கிறார். இன்னைக்கு அந்த வெளிச்சம் நமக்குள்ள வரணும். அந்த வெளிச்சம் நமக்குள்ள வந்தா மட்டும்தான் நம்மளால தொடர்ச்சியாக அந்த ஒழுங்குக்குள்ள வர முடியும். இல்லைன்னா இன்னும் ஒழுங்கின்மை நமக்குள்ள இருக்கத்தான் செய்யும். கர்த்தருக்கு சித்தமானால் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்து பூமியை தண்ணீரை பிரிக்கிறாரு, அந்த பிரிவு எதை குறிக்கிறது, அடுத்து பூமியில் இருக்கிற தண்ணீரை பிரிக்கிறது, அது எதை குறிக்கிறது என்பதை தொடர் செய்தியாக அடுத்த வாரம் கர்த்தருக்கு சித்தமானால் நாம் அதை பார்ப்போம். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியிலே நாம் ஒவ்வொரு வாரமும் நிறைவேறுகிற தீர்க்க தரிசனங்களை குறித்து நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இஸ்ரேலிய பிரதமர் சொல்லியிருக்கிறார். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன சொல்கிறாருன்னா, இப்போது அமெரிக்க அதிபர் வந்திருக்கிறாரு ஜோ பிடன். இந்த ஜோ பிடன் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு லைனில் அவர் சொல்கிறார். இஸ்ரேல் பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, reset the Israel relationship button அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது இஸ்ரேலுக்கும் அமெரிக்க ஆன தொடர்பை, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ரீசெட் பண்ணியிருக்கிறார். நம்ம ரீசெட்னா என்ன நினைப்போம்? எல்லாம் சரியாகுதுன்னு நினைப்போம். இல்லை, அவர் ஏற்கனவே ட்ரம்ப்போட இருந்த ஒரு மெத்தடை திருப்பி ரீசெட் பண்ணி பழையபடி கொண்டாந்துட்டார். எப்போ பழையபடி கொண்டாந்துட்டாரு? ஒபாமாவோட எப்படி இருந்துச்சோ அப்படி கொண்டாந்துட்டார். ஒபாமா காலத்தில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக காணப்பட்டாலும் கூட இஸ்ரேலுக்கு எவ்வளோ சப்போர்ட்டோ அவ்வளோ சப்போர்ட் ஈரானுக்கும் இருந்தது. இப்போ அதே இடத்துக்கு திருப்பியும் அமெரிக்கா வந்துருச்சு. அதுக்கான ஒரு ப்ரூஃப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த செய்தியை பார்த்துக்கிட்டு இருக்கிற இதே நேரத்தில் கத்தாரும் ஈரானும் சேர்ந்து ஒரு இராணுவ டீல் ஒன்று பண்ணுறாங்க. அது ஒரு இராணுவ டீல். என்ன டீல்னு கேட்டிங்கன்னா, நியூக்ளியர் வெப்பனுக்கான இராணுவ டீல். இந்த நியூக்ளியர் வெப்பன் ஈரான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பொருளாதார தடையை ஈரானுக்கும் போட்டாங்க, கத்தாருக்கும் போட்டாங்க. கத்தாருக்கு ஏன் போட்டாங்க அப்படின்னு கேட்டால், அப்போ கத்தார் இந்த சைனே பண்ணலை. கத்தார் வந்து ஈரானோடு கூட நட்பு நாடு, ஏன்னா பக்கத்துலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஈரானுக்கு தேவையான உதவிகள் கொஞ்சத்தை கத்தார் செஞ்சிட்டு இருக்கு, மனித ரீதியான உதவி. அது இப்போ உதாரணமாக தேவையான பால் வளங்கள் இந்த மாதிரி காரியங்களை செஞ்சிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கத்தாரோடைய அல் ஜசீரா டிவி, இவங்க இந்த டிவியில் ஈரானுக்கு சாதகமான செய்திகளை வெளியிட்டு கொண்டிருந்தாங்க. உடனடியாக அமெரிக்கா, அதாவது ட்ரம்ப் அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியா, பஹ்ரைன், துபாய் போன்ற நாடுகளை ப்ரெஷர் கொடுத்து கத்தாரை தனிப்பட்ட முறையில் பிரித்தாங்க. கத்தாரை தனிப்பட்ட முறையில் பிரித்தது அவங்களுக்கு நஷ்டமாகி போய்விட்டது. ஏன்னு சொன்னால், கத்தார் ஒரு சின்ன தீவாக இருந்தாலும் தனித்தன்மை வாய்ந்ததான தீவு. அது தன்னைத்தானே நிலைநிறுத்தி கொண்டது. ஒரு பெரிய ஆச்சரியம் அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன பண்ணாங்க, கத்தாருக்கு தேவையான பொருட்கள் போகக்கூடிய ரோடை ஸ்டாப் பண்ணாங்க. பக்கத்து நாடுகள்லேருந்து வரக்கூடிய ரோடை ஸ்டாப் பண்ணாங்க. அதில் முக்கியமாக அவங்க ஸ்டாப் பண்ணது பால். ஜனங்களுக்கு பால் கிடைக்க விடாதபடிக்கு செஞ்சாங்க. கத்தார் என்ன பண்ணுச்சு தெரியுமா? 10 ஃப்ளைட்டில் ஆஸ்திரேலியாவிலேருந்து மொத்த மாடையும் இறக்கி இன்னைக்கு மத்திய கிழக்கு நாடுகள்லையே பால் வளம் மிகுந்த பெரிய நாடு கத்தாராக மாறிடுச்சு. மிகப்பெரிய மில்க் ஃபார்ம் அவங்க தான் வச்சிருக்காங்க, டைரி ஃபார்ம் அவங்க தான் வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி கத்தார் தன்னைத்தானே நிலைநிறுத்தி கொண்டதுனால கத்தாரை ஒன்றும் பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் இப்போ இந்த 2021-22 வேர்ல்டு கப் ஃபுட்பால் அங்கே நடக்க போகுது. ஸோ இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுனால கத்தாரை எப்படி தனிமைப்படுத்தான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஈரான் பிரச்சனை வந்த உடனே கத்தாரை தனிமைப்படுத்தினாங்க. ஆனால் ஜோ பைடன் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த கிளைமேட்டை சேஞ்ச் ஆனதை பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உடனே சவுதி என்ன பண்ணுச்சு, கத்தாரை நாம் சேர்த்துக்கொள்வோம், 4 வருஷம் கழிச்சு கத்தாரை நாம் சேர்த்துக்கொள்வோம், கத்தாரும் நம்ம கூட சகோதரர்கள் தான் சொல்லி கத்தாரோட கூட புதுப்பித்து கொண்டாங்க. ஏன்னா வந்தது ஜோ பைடன். ஜோ பைடன் ஈரானுக்கு சப்போர்ட், ஈரானுடைய நட்பு நாடு கத்தார். எப்படி மாறுது பாருங்க. இது இப்படி மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டான சூழ்நிலை உருவாகிறது. காரணம் என்ன? இந்த நியூக்ளியர் வெப்பன் ஈரான் தயாரித்தால் அதை கண்டிப்பாக கத்தாருக்கு கொடுக்கும், அதை ஹமாஸுக்கு கொடுக்கும், இப்படி பாலஸ்தீனர்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் கொடுக்கும்போது இஸ்ரேல் எதிரிகளுக்கு கையில நியூக்ளியர் வெப்பன் போய் சேரும். இதுதான் உலக அரசியலுடைய மிக முக்கியமான காரணம். இப்போ இஸ்ரேலுக்கு எதிரான மிக முக்கியமான கொள்கைகள் எடுக்கப்படும் போது அதற்கு ஆதரவான நிலையை அமெரிக்கா எடுக்க தொடங்கி இருக்கிறது. இதைத்தான் ஒரே லைன்ல சொல்றாரு இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு, ரீசெட் பட்டனை ஜோ பைடன் அமுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. அதோட அர்த்தம் என்னன்னா, திருப்பி 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒபாமா காலத்துல எப்படி அமெரிக்கா இவர்களுக்கு எதிராக இருந்ததோ அதே இடத்துக்கு ரீசெட்டுக்கு போயிருச்சு. நாங்கள் அதை எல்லாத்தையும் சரி பண்ணி இந்த 4 வருஷம் நாங்கள் அப்படி சரி பண்ணி வச்சிருந்தோம். இப்போ என்ன நடக்க போகுது? ஆஸ் யூஷுவல் சகரியா புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி உலக நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக மாறும். ஏன்னு சொன்னால் இஸ்ரேலை எருசலேமை தலைநகராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலுக்கு. அதை எதிர்ப்பு ஏற்கனவே அந்த தீர்மானம் ஐநா சபையில் இருக்குது. அதை ட்ரம்ப் வீட்டோ பவர் மூலிமா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறார். அந்த 2 ஸ்டேட் சொல்யூஷன் சொல்லுவாங்க, எருசலேமை ரெண்டாக பிரிக்கிறது. அப்படி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், எருசலேமை கொடுக்க மாட்டேன்னு இஸ்ரேல் சொல்லும். சொல்லும்போது இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்படும். அப்படி நிறைவேற்றப்படும் போது இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக நாடுகள் படையெடுக்கும். அந்த நாடுகளுக்கு தலைமை பீடத்தில் ரஷ்யா வரும். ரஷ்யா வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்தி நடந்துகிட்டு இருக்கிற இதே நேரத்தில் ஒரு மிக முக்கியமான மூவை இஸ்ரேல் எடுத்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாவுடைய கப்பல் வேக்சின் எடுத்துக்கிட்டு அவர்கள் சிரியாவுக்கு போகிற வழியை முழுவதுமாக இஸ்ரேல் அடைத்து விட்டது. இப்போ ரஷ்யாவுடைய வேக்சின் ஆனது இனி மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ளே வராதபடி, ஏன்னா இன்னைக்கு வேக்சின் தயாரிக்கிறத போட்டி போட்டுக்கிட்டு அது ஒரு மிகப்பெரியதான பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸை, ரஷ்யாவுடைய அந்த பிஸ்னஸை இஸ்ரேல் இப்பொழுது அந்த கப்பலை பிடிச்சி வச்சிருச்சு, தடுத்துருச்சு, பிளாக் பண்ணிருச்சு, அந்த வேக்சின் அங்கே போகாதபடிக்கு. ரஷ்யாவுக்கு இது ஒரு மிகப்பெரியதான ஒரு நஷ்டம். இப்போ ரஷ்யா அடிபட்ட கரடி மாதிரி அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே ஒரு 3-4 இஷ்யூவில் ரஷ்யா வந்து இஸ்ரேலை விட்டுருச்சு. அதாவது லிபியாவுடைய அதிபரை கொலை சொன்னபோது, அதே மாதிரி சிரியா பிரச்சனைகள் வந்தபோது, ஈரானிய பிரச்சனைகள் வந்தபோதெல்லாம் ரஷ்யா ஒரு எச்சரிப்பு கொடுத்துட்டு ஸ்டாப் பண்ணிருச்சு. ரஷ்யா காத்து கொண்டே இருக்கிறது, எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு. இப்போ எல்லாத்துக்கும் சாதகமாக ரஷ்யாவுக்கு கிளைமேட் சாதகமாக மாறுகிறது. அதே நேரத்தில் ரஷ்ய கப்பலை இஸ்ரேல் தடுக்கிறது. இதனுடைய விளைவு என்னவா இருக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கிறபடி இருக்குமானால் இது இஸ்ரேலுக்கு எதிரான மிகப்பெரிய யுத்தத்தை ஒன்று உருவாக்கப் போகிறது. அந்த யுத்தம் இந்த நேரத்தில் தேவையான ஒரு யுத்தம். யாருக்கு? உலக அரசியல்வாதிகளுக்கு. காரணம், அப்பதான் அவங்களுடைய பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து அவங்க மீள்வதற்கான காரணமாக இருக்கும். இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிற காரியங்கள் அதை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.